சிரியாவில் வீட்டு வேலை செய்யும் இலங்கையைச் சேர்ந்த பெண்ணை பாலியல் நடவடிக்கைக்கு கட்டாயப்படுத்தி கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்குவதால் தன்னை காப்பாற்றும்படி கதறிய காணொலி இணையத்தில் பரவியுள்ளது. குருநாகல் தம்பதெனியா பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய திருமணம் ஆகாத துஷாரிகா கல்தேரே என்ற பெண்ணே மேற்படி சித்திரவதைக்கு உள்ளாகியுள்ளார். குறித்த பெண் பணிபுரியும் வீட்டின் உரிமையாளர்கள் அவர் மீது கொடூரமான தாக்குதல்களை மேற்கொள்வதுடன் பாலியல் ரீதியான தொந்தரவுகளை செய்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். குறித்த பெண் ஒரு வருடம் மற்றும் 9 மாதங்களுக்கு முன் வீட்டு வேலைக்காக துபாய்க்கு சென்று அங்கு வீடொன்றில் பணிபுரிந்துள்ளார். எனினும் அந்த வீட்டு உரிமையாளர்கள் வேறு நாட்டிற்கு சென்றமையால் இலங்கை செல்வதற்கான விமான டிக்கெட்டை துஷாரிகாவிடம் கொடுத்து அவரை வேலைவாய்ப்பு நிறுவனத்திடம் ஒப்படைத்துள்ளனர். விமான டிக்கெட் கையில் இருந்த போது குறித்த வேலைவாய்ப்பு நிறுவனம் அவரை இலங்கைக்கு அனுப்பாமல் சிரியாவில் உள்ள வீடொன்றின் உரிமையாளர்களிடம் விற்றுள்ளது. தற்போது சிரியாவில் உள்ள வீடொன்றில் பணிப்பெண்ணாக பணிபுரிந்து வரும் இவர் கடும் சித்திரவதைகளுக்கு மத்தியில் பல மாதங்களாக சம்பளமின்றி வேலை செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தன்னை தாய்நாட்டிற்கு அழைத்து வருமாறு இலங்கை அரசிடம் துஷாரிகா கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள காணொலியில், நான் வீட்டுக்கு வேலைக்கு இங்கு வந்துள்ளேன். இங்கு என்னை துன்புறுத்துகின்றார்கள். தயவு செய்து இலங்கைக்கு வருவதற்கு உதவி செய்யுங்கள். நீர்க்குழாய்களால் என்னை அடிக்கின்றார்கள். சிலர் பொய் சொல்லி நாட்டுக்கு திரும்பி வருவார்கள். நான் அப்படி இல்லை. எனது பின்பக்கத்தில் அடித்த தழும்புகள் உள்ளது. இத்தழும்புகள் உங்களுக்கு காண்பிக்கின்றேன். இங்கு வேலை செய்யும் ஒருவர் தான் எனக்கு தொலைபேசியை வழங்கினார். எனக்கு அதிக சத்தமாக பேச முடியாது. உண்மையில் எனக்கு உதவி புரிந்தால் பெரிய உதவியாக இருக்கும். கூடிய சீக்கிரம் என்னை இலங்கைக்கு கூட்டி செல்லுங்கள். ஒரு நாளைக்கு இரு தடவைக்கு மேல் நான் அடி வாங்குகின்றேன். ஒரு நாளைக்கு ஒருவர், மற்றொரு நாள் மற்றொருவர் என்னை அடிக்கின்றார்கள். எனக்கு சாப்பிடக்கூட முடியாத அளவுக்கு என்னை அடிக்கின்றார்கள். தவறான விதத்தில் என்னை தொட வருகின்றார்கள். நான் அதற்கு இடமளிக்கவில்லை. ஆனால் சில பெண்கள் பயத்தில் அவர்களுடன் செல்கின்றார்கள். நான் செத்தாலும் என்னுடைய உடம்பில் கை வைக்க இடமளிக்க மாட்டேன். அதற்கு சம்மதிக்காததால் உணவும் தருகின்றார்கள். அதனாலே கூட அடிக்கின்றார்கள். எனக்கு சம்பளமும் வழங்கவில்லை. இவ்வாறு துன்பப்பட்டு சம்பளமும் இல்லாமல் கஷ்டப்பட வேண்டியது இல்லை. முடியும் வரை இந்த காணொலி மூலம் எனக்கு உதவி கிடைக்கும் என நம்புகின்றேன். சில நேரங்களில் இறந்து விடலாம் என தோன்றுகின்றது. தயவு செய்து இதற்கு உதவி செய்யுங்கள் என தெரிவித்துள்ளார்.